வணக்கம்ங்க. Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 38 சென்ட்டுங்க தோப்புங்க. இதுதானுங்க. நல்லா வாஸ்துங்க, வடசருவு இளசருவு இல்லைங்க. அதே போல் இது ஒரு ஆர்ச் வீடும் இருக்குதுங்க. கன்னி மூலையில் வாஸ்துக்கு வீடுங்க, தொட்டிங்க, ஃப்ரீ ஈபிங்க. இது ஒரு ஊரத்தோட்டம் மாதிரியும் இருக்குதுங்க. பாருங்கள், சுற்றிலுமே வீடுங்க, சுற்றிலுமே தோட்டம். இதுக்கு வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அதே போல் இது பாருங்க, இந்த பக்கம் இருக்கிற ரோடுமே நம்மளுக்கு பார்த்தீங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 38 சென்ட் சேர்ந்து 1,25,00,000 ரூபா கேட்குறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் சாலைப்புதூருங்க ஏரியாவிலேருந்து ஜஸ்ட்டு 1 கிலோமீட்டரில் ஒரு ஊரத்தோட்டம் மாதிரி இருக்குதுங்க ரோடு பேஸில். இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.